வணக்கம் நண்பர்களே. சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பாண்டியம்மா மேலே வந்து சந்தேகம் வந்துடுது நம்ம பரணிக்கு. அவங்க வந்து இவ்வளோ லட்சத்தை எடுத்து அந்த நெக்லஸ் வாங்க அளவுக்கு எங்கள் அத்தைக்கிட்ட எப்படி பணம் வந்து எங்கேருந்து எடுத்தாங்க, இந்த எந்த கடையில் வாங்கியிருந்து எல்லா விஷயத்தையும் வந்து நீ நோண்டி நொங்கெடு சண்முகம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த நெக்லஸோட பில்லை கொடுத்து விட்றாங்க. அப்போ தான் இவ இன்னைக்கு தான் அந்த கடையில் போய் நெக்லஸை வாங்கியிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போனா நம்ம கனியை வந்து காணாமல் போன அந்த நேரம் தான் இந்த பாண்டியம்மா வந்து நெக்லஸை வாங்கியிருக்கானா, அப்போ இதில் ஏதோ சிக்கல் இருக்க, நம்ம க பர பரணி வந்து சந்தேகப்பட்டது உண்மைதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்காங்க. அப்போ கனியை வந்து இந்த பாண்டியம்மா தான் வந்து கடத்தி அங்கே கொண்டு விட்டுருக்காங்க. கத்து கனி காணாமல் போனதுக்கும் பாண்டியம்மாவுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, அதில் தான் இவ நெக்லஸை வாங்கியிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மாவை கண்டுபிடிச்சி வெளுத்து தோலை உரிக்காங்கங்க சண்முகம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான் நம்ம சண்முகம் கையால் பாண்டியம்மா வெளுத்தெடுக்க போகிறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம சண்முகத்துக்கு கிட்ட பரணி வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு எங்கள் அத்தையை சாதாரணமான அத்தைன்னு எடை போட முடியாது, அது பெரிய பெரிய அத்தா பாண்டியம்மா, அவள் என்ன செய்தாலும் ஒரு இது காரணத்தோட தான் செய்வா. கண்டிப்பாக அவள் இப்போ ஒரு புது நெக்லஸ் வாங்கியிருக்கா, அதுவும் இத்தனை லட்சத்துக்கு வாங்கினா அவகிட்ட வந்து பணம் இல்லை. கண்டிப்பாக பரணி உன்னோட அப்பா வீட்டிலேருந்து ஆட்டை போட்டால் வாங்கினாலும் வாங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னேன்னா, இல்லைடா எனக்கு எதுவுமோ சந்தேகமாக இருக்குது, அவள் நடவடிக்கையில பார்க்க நேரம் கண்டிப்பாக அந்த நெக்லஸோட பில்லு நான் வந்து எடுத்துட்டேன், இதை வச்சு எந்த கடையில் வாங்கியிருக்கு அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி எப்போ வாங்கியிருக்கா அப்படின்னு வந்து விசாரி, அப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு உண்மை வெளியே வரும், கண்டிப்பாக இவளை வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சண்முகம் இவ்வளோ சொல்லிட்டல, என் பொண்டாட்டிக்காக நான் இது கூட செய்யாட்டனா எப்படி, சொந்த அத்தையே சந்தேகப்படுறியா, அதுதான் என் பரணி, அது என்னோட பரணின்னு சொல்லுது அப்படின்னு வந்து சொன்னேன்னா, ஆமாடா புருஷா உன் கூட சேர்ந்துட்டேனா அத்தை என்ன யாராக இருந்தாலும் நான் சந்தேகப்பட்டு தான் தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரணி வந்து சொல்லுறாங்கங்க. அதோட அந்த துண்டை கொண்டு நம்ம சண்முகம் அந்த கடைக்கு போகிறாங்க. ஆமாம் இங்கே தான் இவ்வளோ பெரிய ரூபாயை கொடுத்து இந்த பாண்டியம்மா வாங்கியிருக்கு அப்படின்னு வந்து இந்த நாளில் தான் இவ வாங்கியிருக்கா அந்த நெக்லஸ் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ கனி வந்து காணலைன்னு நம்ம தேடிட்டு இருந்த நேரம் இவ இந்த நெக்லஸை வாங்கியிருக்கானா ஏதோ ஒன்று இடிக்குவ அப்படின்னு வந்து நம்ம சண்முகம் வந்து கண்டுபிடிக்காங்க. அப்போ கனி காணாம போனதுக்கும் இந்த நெக்லஸ் பாண்டியம்மா வாங்கியிருக்கிறதுக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு, இவளுக்கு ஏது இம்புட்டு பணம், அப்போ கனியை இந்த ஆளுக்கிட்ட வந்து கடத்தி இவ தான் வந்து தகவலை சொல்லி இந்த ரூபாயை வந்து வாங்கியிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிறாங்கங்க நம்ம சண்முகம். அப்போது அவனை டங்கு இந்த அந்த எம்எல்ஏ அவனோண்டி தெரிஞ்ச அவனை வந்து பிடிச்சி டங்கு வர இழுத்தா கண்டிப்பாக வந்து உண்மையை வந்து கொட்டுவான். இந்த பாண்டியம்மா தான் இந்த வேலையை செய்தது. அப்போது எப்படியாவது வந்து இந்த உண்மையை வந்து பாண்டியம்மாவாக சொல்லிட்டா அவ கொ கொல்ல, ஆனால் என் கனியை இந்த பாடுபடுத்தின பாண்டியம்மாவை இதுக்கு மேலே நான் வச்சுட்டு இருக்க விரும்பலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சண்முகம் வந்து இதுதான் வந்து ஒரு துருப்பு சீட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல போய் நேராக பாண்டியம்மாட்ட போய், ஏ பாண்டியம்மா பெரியாத்தா இங்கே வா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னடா சண்முகம் எதுக்காக இப்போ என்னை கூப்பிட அப்படின்னு வந்து நம்ம பாண்டியம்மா வருது. இந்த பாரு நெக்லஸ் நீ ஒன்று வாங்கியிருக்கல, நான் எங்கடா எந்த கடையில் நெக்லஸ் வாங்கினேன், யாது நெக்லஸ் என்னட்ட, நீ மறைக்காத, என்ன இருக்கு நீ பில்லு இருக்கு கனி காணாமல் போன நேரம் தான் இந்த நெக்லஸை நீ வாங்கியிருக்க அப்படின்னு வந்து நம்ம சண்முகம் சொல்ல நேரம் ஐயையோ இந்த வெறுமையை கண்டுபிடிச்சிட்டானே, நம்மளை நோண்டி நொங்கெடுத்துட போறானே அப்படின்னு வந்து கறி கலங்கி நிற்கிறாங்கங்க நம்ம பாண்டியம்மா. செம காமெடின்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கு எங்கள் அத்தை, கண்டிப்பாக இந்த சண்முகத்தும் வெளுத்தெடுக்க போகிறான். கனி காணாமல் போனதுக்கும் இந்த பெ உனக்கும் பெரியாத்தா உனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சுது, உன்னை நான் உயிரோடையே விட்டுற மாட்டேன், நான் சண்முகம் தெரிஞ்சுதா உன்னை கொளுத்திடுவேன். அந்தால அப்படியே வந்து க பதறி போகிறாங்க நம்ம பாண்டியம்மா. நம்ம இப்போ இவன் எப்படியோ சிக்கிடுவான், இங்கேருந்து அதுக்குள்ளே நம்ம எஸ்கேப் ஆகி போயிடணும், இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட சரி நான் இங்கே இனி இருக்கலை, நான் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ போகக்கூடாது பெரியாத்தா, இங்கே தான் இருக்கணும், நான் இது எப்படி உனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சிது எல்லாம் நான் விசாரித்து என்னை ஒரு நாளில் கண்டுபிடிச்சி உன்னை உழுக்கெடுக்க போகிறேன், அதுக்கு பிறகு நீனே தலை தெறிக்க ஓட போகிற, நான் உயிரோடையே உன்னை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. நம்ம பாண்டியம்மா பயப்படதை பார்த்து பரணி வந்து நிச்சயமாடா நான் அடித்து சொல்வேன், கனி காணாமல் போனதுக்கும் இந்த பாண்டியம்மாவுக்கும் வந்து ஏதோ சம்பந்தம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கண்டிப்பாக இருந்தாலும் இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பெட்டிக்குள்ளே வந்து நம்ம எலி தான் சவுண்டு போடுன்னு நினச்சப்ப இது அங்கே இருந்துல அந்த ரூமுக்குள்ளே இது என்ன வேலை பார்த்து, அப்போ கனிக்கோட ஜாதகத்தை தான் இது எடுத்து திருட்டுத்தனமாக ஏதோ பண்ணி அந்த ஆளுகிட்ட கொண்டு கொடுத்து கனி காணாமல் போனதுக்கும் இந்த பாண்டியம்மாவுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல இதை நேராக அவனைகிட்டேயே உண்மையை கேட்டுக்கிடுவான் அப்படின்னு வந்து நம்ம சண்முகமும் பரணியும் அந்த விஷயத்தை அறிய போகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா பாண்டியம்மா பெட்டியை சுருட்டிக்கிட்டு நம்ம முத்துப்பாண்டி வீட்டுக்கு அதாங்க சமுத்திரபாண்டி அவங்க அண்ணனுக்கிட்டே வந்து போய் அடைக்கல சொல்கிறாங்க. நான் வந்து இந்த கனியை வந்து கடத்தி நான் இங்கே விற்க பார்த்தேனே, அது உனக்கு தெரியாமல் இதெல்லாம் பண்ணினேன், கடைசியில் நான் இப்போ மாட்டிக்கிட்டேன், இந்த சண்முக பையன் தெரிஞ்சு என்னை நோண்டி நொங்க எடுத்து என்னை அப்படியே வந்து கொல்ல வருவான், அதுக்காக தான் நான் வந்தேன் இங்கே, என்னை மீறி ஒன்று அவன் கை வச்சிட மாட்டாங்க்கா, நீ இங்கேயே இரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடைக்கலும் கொடுத்து நம்ம சமுத்திரபாண்டி அவங்க அக்காவை இருத்துறாங்க. நம்ம சண்முகம் கொலவெறியோட அந்த எம்எல்ஏவை போய் பார்க்குறாங்க. அப்போ தான் ஆமாம் எல்லாம் அந்த பாண்டியம்மா தான் காரணம், அவள் தான் அவள் கனியோட ஜாதகத்தை எடுத்து இங்கே கொண்டு தந்து அதால் வந்து நான் கல்யாணம் வந்து போ பண்ண போனேன், நான் ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி என்னோட எம்எல்ஏ பதவிக்கு யார் வந்து சர்வ அம்சமும் பொருந்திருக்கா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த நேரம் வந்து பாண்டியம்மா தான் இந்த ஜாதகத்தை கொண்டு தந்தது. தந்ததோட என்கிட்ட இருந்து பத்து லட்ச ரூபாயை வாங்கியும் வந்து கொண்டு போனா இந்த பாண்டியம்மா. இப்போ ஒன்றும் தெரியாத நான் பொண்ணை அனுப்புனதோட சரி, அதுக்கப்புறம் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு அந்த பாண்டியம்மா கையை விரிச்சிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், சரி இன்னைக்கு அந்த பாண்டியம்மாக்கு இருக்கு ஏலா உன் அத்தை தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா கனியோட வாழ்க்கையில், நானே சந்தேகப்பட்ட முடியாத இப்போ விடக்கூடாது, அது சும்மா ஒரு காரணத்தோடி வீட்டுக்கு நுழையாது, அப்போவே வந்தப்பவே சந்தேகப்பட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பரணி சொல்ல, நம்ம சண்முகம் கொலவெறியோட சமுத்திரபாண்டி வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து நம்ம சமுத்திரபாண்டியை பார்த்து, லே எங்கெல்லாம் இருக்க அந்த பாண்டியம்மா உன் அக்கா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஏன்ல என் அக்காயை பற்றி கேட்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், அவள் தான் என் கனியை கடத்தி அந்த ஆளுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு கொண்டு போயிருக்கா, அவள் படிக்கக்கூடிய வயசு சின்ன புள்ளல கனி, அதை கூட உன் அக்கா விட்டு வைக்கல, இவளெல்லாம் இருக்க என் கையால் தான் இவளுக்கு சாவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல தேடுறாங்க. நம்ம சமுத்திரபாண்டி கிட்ட வந்து நம்ம பாண்டியம்மா மறைஞ்சு நின்று என்னை காட்டி கொடுத்துறாத அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த நேரத்தில் அவன் என்ன காட்டி கொடுக்கறது, என் கனியை நீ இந்த வேலை பார்த்தல அப்படின்னு வந்து ஒரு கத்தி எடுத்து நேராக வந்து கழுத்தில் கொண்டு வைக்கிறாங்க நம்ம எசுக்கி பாண்டியம்மாகிய இதில் நீ செத்து போ, என் தங்கச்சி கனியை நீ இந்த பாடு படுத்தால நீ சாக வேண்டியதாண்டா அப்படின்னு வந்து அப்படியே தூக்கி வைக்கிறாங்க. அதில் ஆடி அடங்கி நிற்கிறாங்க நம்ம பாண்டியம்மா. என்னை மன்னிச்சு விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதறாங்க. நம்ம பரணியை சேர்ந்து வெளுத்தெடுக்கிறாங்க. சண்முகம் இப்போவே நீ வந்து எங்கள் அத்தைக்கு பதிலடி கொடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகத்துக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாங்கங்க பரணி.